ஹாய்ங்க, ஒரு குட்டி சேல் வீடியோனே சொல்லலாம். எல்லாமே அழகான வெரைட்டி ட்ராபிக்கல். ஸோ ஹசாபந்தன் பார்த்துக்கோங்க. டியூபர் நல்ல ஃப்ரெஷ் டியூபருங்க, ஸ்ப்ரவுட்டோடையே இருக்கிறாங்க. இது வேணுன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பர்பிள் டைமண்ட்ங்க. இதுவுமே அழகான வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா ரெண்டு டியூபர் இருக்குது. ஒன்று வந்து மல்டி ஸ்ப்ரவுட்டுங்க. இது பாருங்கள், நல்ல ரெண்டு செடியும் மூணு செடி கிட்ட இருக்குது ஒரே இதில். அதே மாதிரி இன்னொன்றும் வந்து உங்களுக்கு நல்ல இதுதான், மல்டி ஸ்ப்ரவுட்டடு. இது வந்து பேப்ரான் பிங்க். பேப்ரான் பிங்க் பார்த்திங்கன்னா அழகான வெரைட்டி. இதுவும் இப்போ தான் மல்டி ஸ்ப்ரவுட் ஆகுறாங்க. ஸோ இதுவுமே ஃப்ரெஷ் டியூபர் தான், அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பூவாடல். பூவாடலுமே உங்களுக்கு அழகான ஒரு வெரைட்டி. பட் இதில் டியூபர் வந்து உங்களுக்கு இல்லைன்னு செப்ரேட்டாக இல்லை, பிளான்ட்டோடு இருக்குது. ஸோ அதனால் இதே மாதிரி ப்ளூ விசில். ப்ளூ விசிலுமே உங்களுக்கு ரேட்டு கம்மி, பிகினராக இருக்கிறவங்க ப்ளூ விசில் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ட்ராபிக்கல் தான், டெய்லி பூக்கும். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா கலர் வந்து டபுள் ஷேடில் வரும், சைனம் பூன்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட டியூபருமே அவைலபிளாக இருக்குது. சைனம் பூவும் அழகான வெரைட்டி, பூவாடல் பேப்ரான் பிங்க் மாதிரி. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.